நான் இந்த வார்த்தை எப்படி தியானிக்கும் போது ஆண்டவர் சொன்னாரு, உன் குடும்பத்துக்காக நீ எரிகிறவனா இருந்தா, உன்னை எரியறதுக்கு ஒப்பு கொடுத்தா பிரகாசம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். எப்போ ஒரு மெழுகுவர்த்தி தன்னை எரிக்க ஒப்பு கொடுக்குதோ அன்னைக்கு பலருக்கு வெளிச்சத்தை தருது. அதே போல உங்களை, உங்க மாம்ச எண்ணங்களை உங்களை நீங்க எரிப்பதற்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்க மூலமா குடும்பத்துக்கு வெளிச்சம், உங்க உங்க தேசத்துக்கு வெளிச்சம், சபைக்கு வெளிச்சம். மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. நீங்க பூமிக்கு வெளிச்சமா இருக்கிறீங்க, உப்பா இருக்கிறீங்க. மத்தவனுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வர்றதுக்கு காரணமா இருக்கணும். இதனாலதான் பிதா முதல் முதல்ல இந்த உலகத்தை உண்டாக்கும் போது முதல்ல உண்டாக கடவுதுன்னு சொன்னதே என்னது? வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னாரு. வெளிச்சம் நம்ம பாக்குறோம்ல, வெளிச்சத்துல என்ன இருக்கு? வெளிச்சத்துலதான் எல்லாமே இருக்கு. வெளிச்சத்துலதான் எல்லாமே இருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, எல்லாம் இந்த உலகத்துல தண்ணி இருக்கு, சாப்பாடு இருக்கு, பிரியாணி எல்லாமே இருக்கு. வெளிச்சம் மட்டும் இல்ல. எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா வெளிச்சத்துலதான் ஜீவனே இருக்கு. இந்த செடி கொடி தாவரங்களுக்கெல்லாம் ஜீவன் எங்க இருக்கு? வெளிச்சத்துல இருக்கு. உடம்பு சரியில்லாதவன் கொஞ்சம் இந்த டி த்ரீ டி டூ இந்த மாதிரி விட்டமின்ஸ் எல்லாம் தேவையா இருக்கிறவங்க என்ன பண்ண சொல்லுவாங்க தெரியுமா? சூரிய வெயில், அதுல ஜீவன் இருக்கு, அது ஆரோக்கியம். அல்லேலூயா. இந்த வேதத்துல வெளிச்சங்கிறது யாரை குறிக்குன்னா இயேசுவை குறிக்குது, ஜீவனை குறிக்குது, நித்திய ஜீவனை குறிக்குது. அப்போ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை. நீ எரிஞ்சா அவருடைய மகிமை உன் மேல பிரகாசிக்கும். நம்ம நினைக்கிறோம் நான் எரிஞ்சா நான் தானே பிரகாசிப்பேன். கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்ததுன்னு இருக்கு. இந்த வசனத்தை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நீ எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்துருச்சு. உன் ஒளி வந்துட்டாலே கர்த்தருடைய மகிமை. நீ எரிய ஆரம்பிச்சா எதுல எரியணும்? கோபத்துல கத கத கதன்னு எரிஞ்சிடக்கூடாது, வார்த்தை பேசுறதுல எரிஞ்சிடக்கூடாது. எதுல எரியணும்? ஜெபத்துல. ஜெபத்துல தூபமா உன் ஜெபம் எழும்பிக்கிட்டே இருக்கணும். தூபம் போல உங்க ஜெபம் எழும்பிக்கிட்டே இருக்கணும். நீ எரியறதுக்கு ஒப்பு கொடுத்தா குடும்பத்துல வெளிச்சம் தான். இருளுக்கு இடமே கிடையாது, பிசாசுக்கு இடமே கிடையாது, எந்தவித மாந்திரிகத்துக்கு இடமே கிடையாது. அல்லேலூயாவா? நம்ம குடும்பத்துல ஒரு நபர், நான் எல்லாரும் எரிஞ்சா அதை விட மகிமையானது எதுவுமே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கணும். குடும்பத்துல, என் குடும்பத்துக்காக, என் தொழிலுக்காக நான் என்ன எரியறதுக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, எரியறதுக்கு ஒப்பு கொடுக்கறதா தியாகமா இருக்கணும். இந்த காரியத்தை உலகத்தான் பாப்பான், உலகத்தான் செய்வான்னா நான் செய்யக்கூடாது, நான் செய்ய மாட்டேன். இந்த நேரத்துல தூங்குவான், உலகமே தூங்கும், ஆனா நான் ஜெபிப்பேன் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள வரணும். நம்ம ஜெபிக்காம, நம்ம வேதத்தை தொடாம நான் கிறிஸ்தவன் சொல்றதுக்கு நான் வெட்கப்படணும்.